விழா நிகழ்ச்சி மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை மிகச்சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நிர்வாக ஆசிரியர் திருமதி சுகுணா அவர்களே, குழு ஆசிரியர் சகோதரர், இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய தொழிலாளர் அணியினுடைய மாநில துணை செயலாளர் தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்கள், பல்வேறு துறைகளில் இருந்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தம்பி கார்த்திகேயன் உள்ளிட்ட இன்றைய தினம் பாக்கெட் தமிழ் நியூஸ் என்கின்ற ஒரு வார இதழை அதனுடைய முதல் இதழ் வெளியீட்டு விழாவாக இந்த விழா மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் சில மணி துளிகளில் எந்த செய்தி வந்தாலும் சில மணி துளிகளிலேயே அனைத்து தரப்பு மக்களும் பார்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கு சமூக வலைதளங்கள், அதை போலவே இது போன்ற பாக்கெட் நியூஸ் போன்ற பல்வேறு வார இதழ்கள், அதை போலவே தின இதழ்கள், நொடிக்கு நொடி வினாடிக்கு வினாடி செய்திகளை வருகின்ற பல்வேறு யூடியூப் சேனல்கள், தொலைக்காட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் மிகச்சிறப்பான முறையிலே இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுடைய செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பாக்கெட் தமிழ் நியூஸ் என்கின்ற மிகச்சிறப்பான அந்த வார இதழை, இருவார இதழ் இதழை முதல் இதழாக இன்றைக்கு வெளியீட்டு விழாவாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொண்டு நான் உங்களை வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நவீன உலகத்தில் இது போன்ற செய்தி சேனல்கள், இது போன்ற செய்தி நிறுவனங்கள் நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது.
செய்திகளை மக்களுக்கு உடனுக்குடன் எடுத்து செல்லுகின்ற இது போன்ற அற்புதமான காரியங்களை பாக்கெட் தமிழ் நியூஸ் அந்த இருவார இதழ் மிகச்சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா அரசியலாக இருந்தாலும் சரி, எந்த பல துறைகளிலே இன்றைக்கு மிக மிக நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுவது இது போன்ற செயல்கள் தான். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தம்பி அவர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு முதல் படியாக இன்றைக்கு பாக்கெட் தமிழ் நியூஸ் என்கின்ற அந்த நிறுவனத்தை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறார். அவருக்கு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதன் முதலாக அவர் மாணவ பருவத்தில் மாணவராக பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த நேரத்தில் மாணவ நேசன் என்கின்ற கையெழுத்து பிரதியை இன்னைக்கு வந்து நம்ம வந்து அச்சிட்டு அந்த பத்திரிகைகளை வந்து வீடு வீடாக கொண்டு போய் நம்ம விநியோகம் பண்ணுறோம். அதே மாதிரி கடைகளில் விற்பனைக்கு அதை கொடுத்து விற்பனை செய்ய சொல்லுகின்றோம். அதே மாதிரி பல செய்திகளை வந்து சமூக வலைதளங்களில் நாம் பரப்பி அந்த செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் மாணவநேசன் என்ற பத்திரிகையை கையெழுத்து பிரதியாக கையில் வந்து பத்திரிகையை போல கையில் எழுதி அதை ஒவ்வொரு கடையிலும் பல்வேறு இடங்களில் போட்டு அதை ஒரு செய்தித்தாளாக நடத்தியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகத்திலேயே இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்கின்ற அந்த செய்தியை தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் முரசொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாளேடான முரசொலி நாளிதழை தொடங்கி அதை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் நடத்துவதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த நாளிதழில் பார்த்தீங்கன்னா இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்று தலைவர் கலைஞர் எழுதிய வாசகம் இன்றைக்கும் அது குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆகவே ஒவ்வொரு செய்தித்தாளும் இந்த நாட்டு மக்களுக்கு தேவையானது. அந்த அடிப்படையில் பாக்கெட் தமிழ் நியூஸ் இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த கோவையைச் சேர்ந்த பகுதி மக்களுக்கும் ஒரு பயனுள்ள ஒரு செய்திகளை தந்து அதன் மூலமாக மிகச்சிறந்த சேவையாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு இந்த நிறுவனத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் தம்பி அருண், ஆலிஸ் உள்ளிட்ட அதனுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.